<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
சொல்லு.
ஹாய் கைஸ், நான் இட்லி இட்லி ஸ்கூலுக்கு
பவிஷ்காவுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கியாச்சு. ஜூன்லேருந்து பவிஷ்கா ஸ்கூல் போக போகிறா. என்ன பவிஷ்கா,
ஆமா, போட்டாச்சு, உள்ள போவோம், வாங்க போலாம்.
ஜாலியா ஜாலியா சொல்லு. இரு, ஸ்கூல் போ ஜாலியா உனக்கு.
ஆ
என்ன பண்ணுவ ஸ்கூலில் போய்?
ஹாய் கைஸ், நான் நல்லா படிக்கணும்னு சொன்னேன். அம்மா ஆ வாங்க.
சரி, உள்ளே போகலாமா?
ஆ ஜூஸ் குடிமா. பாச்சி ஐயா
ஸ்கூல் ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அட்மிஷன் போர்டு வரும்போது ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது. ப்ரைமரி ஸ்கூல் தான், எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும். ஸோ யூனிஃபார்மு, புக்ஸு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஷூ மட்டும் நம்ம வெளியில் வாங்குற மாதிரி இருந்துச்சு, பிளாக் அண்ட் ஒயிட் ஷூ. மற்றபடி எல்லாமே இதுவாக இருந்துச்சு. நான் எப்படி பவிஷ்கா எப்படி கோஆப்ரேட் பண்ணுவா, எப்படி இருப்பான்னு தெரிலன்னு நினச்சேன். பட் நல்லாவே எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணா. இந்த ப்ளே ஏரியாலாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் நல்லா என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட் நாள் அட்மிஷன் போடுற அன்றைக்கி இதெல்லாம் அப்கமிங்கில் எல்லாமே அவன் ஸ்கூல் போனதில் வரும். கண்டினியூவாக பாருங்கள். ஸ்கூல் அட்மிஷன் வாங்கினதுலேருந்து ஸ்கூல் போகிற வரைக்குமே, ஃபஸ்ட் டே போகிற வரைக்குமே இந்த வீடியோவில் வரும். யூனிஃபார்ம் அடையாளம் கொடுத்துருப்போம். ஸோ எல்லாமே நான் இதில் ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதேமாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Pavishka first day school admission போட்டதுலேருந்து ஸ்கூல் போகிற வரைக்குமே ஃபுல்லாக வரும். கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். யூனிஃபார்ம்லாம் வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துட்டாங்க. யூனிஃபார்மு, அதுக்கப்புறம் ஷூ ஷூ மட்டும் வெளில வாங்குற மாதிரி இருந்துச்சு. சாக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே யூனிஃபார்ம் நாங்கள் அன்றைக்கி அடையாளம் கொடுத்தோம். அட்மிஷன் போட்ட அன்றைக்கி யூனிஃபார்ம் அடையாளம் கொடுத்துட்டோம். அடுத்தடுத்த கிளிப்பில் பவிஷ்கா ஸ்கூல் போனதெல்லாம் கண்டினியூவாக வரும். கண்டிப்பாக பாருங்கள். ஆ சொல்லு, இரு இரு ஃபஸ்ட்டில் ஆ சொல்லு.
அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த ஸ்கூலுக்கு போனேன். ட்ரெஸ்லாம் மாற்றி சாக்லேட்டு சாப்பா சாக்லேட் வாங்கிட்டு வந்து ஆய்க்கு கொடுத்துட்டாங்க. அந்த பீடிக்கு போனேன்.
ஆ இரு, நான் சொல்லிடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பவிஷ்கா ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போக போகிறா. என்ன பவிஷ்கா?
ஆமாம்,
ம், அந்த அம்மாவோட அவுட்ஃபிட்டே தான். தலைவா தலைவா, நடுவில் நடுவில் நடுவில்.
ம் இதான் இன்னும் ஃபுல் மேக்கப் முடியல அந்த அம்மாவுக்கு. ட்ரெஸ் மட்டும் போட்டாச்சு. நம்ம சாமிலாம் கும்பிட்டு கிளம்பலாம். அப்கமிங் வீடியோவில் பவிஷ்கா ஸ்கூலுக்கு போகிறது, அவன் என்னென்ன பண்ண போகிறான்றதெல்லாம் அப்படி அப்படியே வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் அடிச்சிருங்க.
பாய். சின்ன வயசுல இருக்காங்களே,
இங்கே பாரு,
ஆனா சாப்பாடு போட போடலாமா?
இது வெயிட் பண்ணு, தொட்டு கும்பிடு. சரி சரி, ஆ போடுறியா?
ம்
போடு. ம் இங்கே பாரு, என்ன போட்ட?
ஏ
இங்கே பாரு, அம்மா பாரு, இங்கே சொல்லு, என்ன போட்ட? ஆ
ஏ ஏ ஆர் ஒன்.
ம் ஓகே, ஒன்றும் இல்லை, அது ஆ தான். இங்கே பாரு. சரி, சாமி கும்பிட்டுரு, சாமி கும்பிடு. இட்லி, உனக்கு பிடிச்ச சட்னி.
அதெல்லாம் பிடிக்காது.
ஆ சாப்பிடு சாப்பிடு. பவி உக்காரு, மேலே உக்காரு, உக்காரு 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 உக்காரு.
பாரு
இங்கே வா, உக்காரு. Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இன்னைக்கு என்ன வீடியோ? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, Pavishka first day school. என்ன பவிஷ்கா?
ஆமா.
பவிஷ்கா அவுட்ஃபிட் தான் பார்த்துக்கோங்க. லஞ்ச் பேக்ல பாருங்க, பவிஷ்கா புது லஞ்ச் பேக் காமி. பவிஷ் லஞ்ச் பேக் காமி.
சரி.
லஞ்ச் பேகு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறதுனால சாக்லேட் பாக்ஸ் பசங்க எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு. ஸோ எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம அப்படியே கிளம்பலாம்.
அப்ப கூல் பேக் கூல் பேக்.
அவங்க டேடி வந்து ஆஃபீஸ் போயிட்டுருக்காரு, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ன்றதால அவர் இல்லை. ஸோ நாங்கள் தான் போக போகிறோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் மாமனார் எல்லாம் ஸ்கூலில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே அங்கேயும் அப்படியே வீடியோ கவர் பண்ணுவோம். இப்போ போகும்போது நம்ம ஆட்டோவில் தான் போக போகிறோம். ஸோ போகிற ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு போயிடலாம். என்ன பவிஷ்கா, ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன்?
ஆமா, ஸ்கூலுக்கு போயிட்டு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்க போறேன்.
சாக்லேட் கொடுக்க போறியா?
ம்
சரி, பேக்கில் காமிச்சிட்டியா உங்களுக்கு?
ஆமா, குடி இது காமிக்கல காமிக்கல.
சொல்லிடா உங்களுக்கு. ஆ காமி. ஆ
ஊனிக்கிற பேக்கு, அப்புறம் லஞ்ச் பேக்கு, இப்போ சாக்லேட்.
ஆ அவனுக்கு ம் ஓகே, சரி, ஸ்கூலில் பா போய் பார்க்கலான்னு சொல்லு.
வாங்க பார்க்கலாம். பாய்.
அப்பா கூடவே அமுச்சு வச்சுட்டேன். பவிஷ்காவும் சஞ்சித்தும் ரெண்டு பேரும் பைக்லேயே போயிட்டாங்க அப்பா கூட. ஸோ அவங்க கிளம்புனதுக்கப்புறம் நானும் சிஸ்டரும் கிளம்பி ஆட்டோவில் போயிட்டோம் பின்னாடியே. ஸோ ரெண்டு பேரும் நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே தான் இப்போது போயிட்டுருக்கோம். இவங்களை ஃபஸ்ட்டு அமுச்சு வச்சுட்டு அப்புறம் நாங்கள் பின்னாடியே போனோம். இவங்க அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் மாமனார் அங்கே வந்துட்டு இருந்தார். சரி, இவங்களுக்கு பாய் சொல்லி நம்ம இவங்களை அமுச்சு வச்சுட்டு நாங்கள் அப்படியே பின்னாடி ஆட்டோவில் போய் கிளம்பி போயிட்டோம். போனால் அப்புறம் பவிஷ்கா அங்கே ஸ்கூல் கிட்டே நின்றுட்டு இருந்தா. எங்கள் மாமனார் வந்திருந்தார், சாக்லேட் வாங்கிட்டு, ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தார், அந்த சாக்லேட் பாக்ஸு.
தாத்தா thanks சொல்லியா? அப்பா அவரை
ஸோ அவங்க அவரை பார்த்துட்டு அவர் சிரிச்சு பேசிகிட்டு இருந்தா.
தாத்தா, thank you தாத்தா.
அதுக்கப்புறமா குழந்தைய கூப்பிட்டுட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பித்தோம்.
பவிஷ்கா என்ன பண்ணுவ போயிட்டு?
அதான் நீங்கள் அப்படியே கிளிப்பில் பார்த்துட்டே வருவீங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க.
பவிஷ்கா, பவிஷ்கா பாய் பாய்.
அப்புறம் உள்ளே போயிட்டு நேம் கேட்டாங்க. நேம் சொன்னதும் இந்தந்த இந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அங்கே ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி வெளியில் இது பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். ஒன் பை ஒன்னாக அமிச்சாங்க உள்ளே. பவிஷ்கா நான் பயந்துட்டே இருந்தேன் எப்படி போவான்ட்டு. நல்லா ஸ்மைலிங் ஃபேஸோட தான் போனால், வரும்போது ஸ்மைலிங் ஃபேஸோட தான் வந்தா. ஸோ எனக்கு தான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுச்சு. நானும் அப்பாலாம் கொஞ்சம் எமோஷ்னல் ஆனோம். ஏன்னா சஞ்சித்தை நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அனுப்பும்போது கூட அப்படி தான் ரொம்ப மனசு எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா, அப்பா அம்மாவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு குழந்தைங்கள நாலு வருஷமாக கூடவே வச்சுருக்கோம். ஸோ சடனாக ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைங்க நம்மளை தனியாக போய் போகிறாங்களே எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்ற ஒரு பயம் இருந்துச்சு. பட் பவிஷ்கா ஹாப்பியாக தான் போனாள். நான் தான் வெளியில் அழுதுட்டேன். ஸோ அப்படியே போயிட்டு அந்த அம்மா உள்ளே போயிட்டாங்க. அவங்க மிஸ்ஸு கூப்பிட்டு அப்படியே உள்ளே இட்டுன்னு விட்டாங்க. உள்ளே போயாச்சு. பேர் கேட்டதுமே அவள் பாய் சொல்லிட்டு அழகாக உள்ளே போயிட்டான். அவள் ரொம்ப ஹாப்பியாக தான் போனாள். நான் பாக்ஸில் சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துருந்தோம். அதை எடுத்துன்னு கொடுத்துட்டேன். மிஸ்கிட்ட கொடுத்துட்டு இஷ்யூ பண்ணிடுங்க பசங்களுக்குன்னுட்டு அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. பட் அவள் உள்ளே போகும்போது எனக்கு தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே என்ன சொல்கிறது, அதை வந்து அனுபவிக்கிறவங்க தான் தெரியும். ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். அவள் உள்ளே போகும்போது எனக்கு ரொம்ப மனசு இது வந்துச்சு. குழந்தை வந்து கூடவே இருந்தா. சஞ்சித் வந்து சஞ்சித் அப்படி தான், சஞ்சித் போகும்போது அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழகிட்டான். அவன் அழவே இல்லை, அவனும் அழாமல் தான் போனான். பவிஷ்காவும் அழாமே தான் போயிட்டான். பட் எங்களுக்கு தான் ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்துச்சு. அவள் போகும்போது எனக்கு கண் கலங்கி அழுதுட்டேன். ஒரு இதுவாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, அதை என்ன ஒரு அப்பா அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு அது அந்த ஃபீலிங் புரியும். எங்கள் அப்பா அதுக்கு மேலே அவன் அழுதுகிட்டே தான் இருந்தார். அவர் சண்டே நைட்லேருந்தே அழ ஆரம்பிச்சிட்டார், ஸ்கூலுக்கு போக போகிறா அவங்க பேத்தின்னதுலேருந்து. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் எதிராக டெக்கரேஷன்லாம் வெளியில் பண்ணியிருந்தாங்க.
சிரிச்சு நிக்குது.
அதுக்கப்புறம் பவிஷ்கா நான் கூப்பிட்டு வரதுக்காக அங்கேயே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்பாலாம் வீட்டுக்கு போயிட்ட பிறகு நானும் தங்கச்சி அங்கேயே வெயிட் பண்ணி லெவன் ஓ கிளாக் விட்டாங்க. வரும்போது ஸ்மைலிங் ஃபேஸோட தான் வந்தா அவள். நான் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. வந்து அதுக்கப்புறம் அவள் பேசியிருப்பா. அந்த வீடியோலாம் பாருங்கள், ஆட் பண்ணியிருப்பேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அவ அழாமல் வந்தது. பத்து ப பத்து பசங்களும் அழுதாங்க. அதை பற்றிலாம் அவள் சொல்லிட்டு இருந்தா. அதை அப்படியே பாருங்கள்.
பவிஷ்கா என்ன பண்ண?
பாம்பு போட்டு
நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ண வேண்டாம்.
ஜாலியா இருந்ததா?
இங்க இங்க பண்ணி தாத்தா.
பழனி தாத்தா வீட்டுக்கு போயிட்டாரு.
ஜாலியா இருந்துச்சா பவிஷ்கா?
வீட்டுக்கா? அம்மா வீட்டுக்கா?
நீங்க பாரு. இல்லை,
இங்க பாரு, ஜாலியா இருந்துச்சா? நாளைக்கு போறியா?
ஆ, நாளைக்கு அது மாதிரி போறேன்.
ஆ சரி.
ஆ ஓகே.
ஆ சூப்பர்.
நான் தான் கொஞ்சம் ஓவர் எமோஷனல் ஆகிட்டேன். பட் பவிஷ்கா ஜாலியாக தான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் நான் பவிஷ்கா மறுபடியும் அப்பா கூட அமுச்சு வச்சுட்டேன். பவிஷ்கா சஞ்சித்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சி கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன கதை சொன்னாங்கன்றதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள்.
அம்மா அம்மா கேட்டுட்டு
யார் அழுது?
ஸ்கூலுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸில் இரு இரு, நீ அழுதியா?
அம்மா அம்மா எல்லாரும் இல்ல, அங்கதான் என் ஃப்ரெண்ட்ஸ். ஆ அம்மா அம்மா கத்திட்டு இருக்காங்க.
நீ அழுவே இல்லை.
நான் சொல்லவே இல்லை. அண்ணி அண்ணி சொல்லிட்டு இருக்காங்க.
நீ வெரி குட், நீ நல்ல பொண்ணு, நீ வெரி குட் இல்லை?
ஆமா, ஆண்டா பாச்சு அழகா போச்சு.
ம் சூப்பர் சூப்பர். நான் நாளைக்கும் போவியா ஸ்கூலுக்கு? போ, நாளைக்கு போவியா?
ஆ போவேன்.
ம் சரி.
காய் தீபி அது மாதிரி ஊற்றுவாங்க, தீபி அது மாதிரி ஊற்றணும். சரியா?
ஆ சரி சரி, பாய் சொல்லிவிடு.
பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாய் ஃப்ரெண்ட் சொல்லிவிடு. எனக்கு லைக் போட்டுருங்கன்னு சொல்லு.
லைக் கொடுத்துங்க.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு லைக் போடுங்கன்னு சொல்லு. சொல்லு.
ஸ்கூலுக்கு போய் லைக் போட்டுங்க.
இது கொடுத்தாங்களா ஸ்கூல்ல? என்ன கொடுத்தாங்க ஸ்கூல்ல?
ஸ்கூலில் காட்டு. இரு, என்னம்மா கொடுத்தாங்க ஸ்கூலில்? என்னம்மா அது?
Butterfly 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 butterfly.
ஆ பாடு. சரி ஓகே, சரி பாய்.
Bye bye.
பாய்.
ஓகே, ஃபைனலி பவிஷ்கா வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தது வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய்.